கல்வி என்றால் என்ன, எப்படி அதாவது ஒரு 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 குழந்தையுடைய எதிர்காலம் அமைய போகிறது. இதில் நம்ம தொழிற்கல்வி மற்றைய கல்வி என்ற பகுதியை நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. ஆனால் ஒரு இஸ்லாம் சொல்லக்கூடிய கல்வி என்றால் என்ன, அந்த கல்வியை நாம் இப்போ எப்படி நம்ம சரியான முறையில் அதாவது வீட்டில் எப்ளை பண்ண வேண்டும் என்ற பகுதியை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். அதில் மிக பிரதானமாக உணர மறுக்கக்கூடிய விஷயங்கள். மனிதர்கள் வந்து ஒரு குழந்தை வளர்ப்பில் வந்து பெரும்பாலும் சமூகத்தில் வந்து உணர அதாவது மறுக்கக்கூடிய விஷயம் சொல்லுவோம், உணராத விஷயம் அல்ல, உணர மறுக்கக்கூடிய விஷயங்கள். ஆயிரம் முறை சொல்லப்பட்டாலும் உணர மறுக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றுதான். ஒரு குழந்தையுடைய உருவாக்கம் என்பதில் கல்வி என்று நம்ம கருதக்கூடிய ஒரு பகுதி, கல்வி ஊட்டல் என்று கருதக்கூடிய பகுதி, பாடத்திட்டங்கள் சிலபஸ் என்பதோடு மட்டும் சுருக்கி விடுவது என்றது உணர மறுக்கின்ற பகுதியை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். உணராத பகுதியில் உணர மறுக்கின்ற பகுதி சிலபஸோடு பாடத்திட்டங்களோடு கல்வி அதாவது படிப்பித்தல் என்ற பகுதியோடு நம்ம சுருக்கிடுறோம். இஸ்லாத்துடைய ஒரு குழந்தை உருவாக்கம் என்கின்ற அந்த பகுதி என்பது அதோடு சுருங்கக்கூடிய ஒரு பகுதி அல்ல, அதோடு சுருக்கி வைக்கக்கூடிய ஒரு பகுதி அல்ல. எதை எதையெல்லாம் அது சார்ந்து நிற்கும் அப்படி என்றால் குழந்தையுடைய தன்னம்பிக்கை, குழந்தையுடைய தன்னம்பிக்கை முதலாவது விஷயம். இரண்டாவது குழந்தையுடைய பொறுப்புணர்ச்சி, குழந்தையுடைய பொறுப்புணர்ச்சி. அடுத்தது குழந்தையுடைய ஆர்வம், குழந்தையுடைய ஆர்வம். அடுத்தது குழந்தையுடைய பண்பாடு. அடுத்ததாக அறிவூட்டல், அடுத்ததாக அறிவூட்டல். இந்த அறிவூட்டல் என்ற பகுதியை மட்டும்தான் நம்ம என்ன செய்கிறோம், அதிலையும் ஒரு பகுதியை மட்டும்தான் நம்ம குழந்தையுடைய வளர்ச்சி, குழந்தையுடைய கவனம் என்று கவனம் எடுத்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். குர்ஆன் அதுக்கார்கள் சொல்லுது, குர்ஆன் ஓதுது, ஹிஃபுல் பண்ணுது, மாஷாலா குழந்தை இஸ்லாமிய கல்வி இப்பெல்லாம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், வளர்த்துட்டோம். ஆனால் உண்மையிலேயே அது ஒரு பகுதி தான். அந்த குழந்தையுடைய தன்னம்பிக்கை, குழந்தையுடைய பொறுப்புணர்வு, குழந்தையுடைய ஆர்வம், அதுபோல குழந்தையுடைய பண்பாடு, அடுத்ததான் அறிவூட்டல். இவைகள் எல்லாவற்றையும் சார்ந்துதான் குழந்தையுடைய உருவாக்கம் வளர்ச்சி இருக்குது அப்படி என்பதை நிறைய பேர் என்ன செய்வதில்லை, உணர்வதில்லை, உணர மறுக்கிறார்கள் என்று நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இஸ்லாமிய கல்வி என்றது அதுதான். இஸ்லாமிய கல்வி என்பது அதுதான். இஸ்லாம் ஒரு குழந்தையை உருவாக்க விரும்புகின்ற முறைமையும் அதுதான். ஒரு குழந்தை வந்து நல்ல முறையில் ஹிஃபுல் பண்ணிக்குது, நல்ல முறையில் ஹதீஸ்களை மனநமிட்டிருக்குது, அந்த குழந்தைக்கு தொழ தெரியும், அந்த குழந்தைக்கு மார்க்க சட்டங்கள் தெரியும், நல்ல முறையில் உருவாகிருக்குது. ஆனால் சாதாரண தன்னம்பிக்கை கூட அவனிடத்தில் இல்லை என்றால் அவனோட கதிருடைய என்ன அது பாதிக்கப்படும், ஈமானுடைய பகுதி பாதிக்கப்படும், தவக்குலுடைய பகுதி பாதிக்கப்படும். ஏன்னா சாதாரண தன்னம்பிக்கை கூட அவன்கிட்ட என்ன இல்லை. தொழுவா, ஆனா வந்து உலக மோகம் உள்ளவன அவன் என்ன செய்வான், இருப்பான். மார்க்க சட்டங்கள் எல்லாம் தெரியும், தன்னம்பிக்கை இல்லாட்டி என்ன நடக்கும், உலக மோகங்கள் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதாரண தோல்வி கூட அவனை என்ன செஞ்சிடும், அவனை வீழ்ச்சி அடைய செய்துவிடும். அப்ப இந்த பகுதி நம்ம வந்து யோசிப்பதில்லை. அதே போல ஒரு குழந்தை எல்லா வகையிலையும் மார்க்க ரீதியாக நீங்க பாக்குறீங்க பாருங்க, அவருக்கு எல்லாம் தெரியும், குர்ஆன் ஓதுறாரு, ஹதீஸ் தெரியும், அது தெரியும், இது தெரியும், சட்டங்கள் எல்லாமே தெரியும். ஆனா அந்த குழந்தைகிட்ட வந்து ஆர்வம் ஒன்று இல்லை. ஆர்வம் ஒன்று இல்லைன்னா நம்ம சொல்றோம், இப்படிதான் ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, புதிய ஒரு செய்தி வருது, அப்படியா அப்படின்னு அந்த குழந்தை உட்காருதுன்னு வைங்களேன். அந்த புள்ள அதை ஒரு 12 வயசுலயோ 13 வயசுலயோ நம்ம உருவாக்கினதுல எந்த ஒரு புதிய குர்ஆன் வசனங்களையோ ஹதீதுகளையோ சொன்னாலும் கூட அதுக்கு ஒரு கவனம் கொடுக்கக்கூடிய அமைப்புல, அதுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்புல எதுவுமே அவங்களுக்கு இல்லைன்னு வைங்களேன். அப்ப அந்த குழந்தை வந்து என்ன செய்யல, அதாவது வெற்றி அடைந்திருக்கலாம், ஆனால் முழுமையாக இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற ஒரு குழந்தையாக என்ன செய்யல, நம்ம வெற்றி அடையவில்லை அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். கதிர்ல நம்ம எடுத்த முயற்சியின் பின்னால் அந்த குழந்தை அப்படி ஆகலைன்னா அது நமக்கு குற்றவாளி இல்லை. ஆனா எங்களுடைய கடமைக்குள்ள பகுதியில நம்ம அதை செய்யலைன்னா நம்ம குற்றவாளி என்ன செய்யறோம், மாறுறோம். அதுபோல ஆர்வம், இந்த ஆர்வம் என்ற பகுதி, ஆர்வப்படுத்தல் என்ற பகுதி என்பது மிக முக்கியமான பகுதி. நிறைய பேருக்கு ஆர்வப்படுத்தவே தெரியாது. ஆர்வப்படுத்துறது பேர் அவருக்கு ஆர்வம் வர டைம்ல எல்லாம் குழந்தையை ஆர்வப்படுத்திக்க நிற்பார். இதான் ஆர்வப்படுத்தல்னு அர்த்தம் நிறைய பேருக்கு. அந்த பகுதியை நான் வழங்கப்படுத்துவேன் இன்ஷா அல்லாஹ். ஆர்வம், ஹிர்ஸ் அப்படின்றது ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க அப்படின்றது. அடுத்தது பண்பாடு. ஒரு குழந்தை வந்து அறிவுல நல்லா இருக்குது, ஆர்வத்துல நல்லா இருக்குது, தன்னம்பிக்கை இது, பொறுப்பு இருக்குது, பண்பாடு இல்லைன்னு வைங்க. பண்பாடு என்பது அந்த கல்வியினூடாக அதை வளர்க்கப்படலை, அந்த குழந்தைகிட்ட வளர்க்கப்படவில்லை என்றால் அங்கேயும் பொருத்தம் இல்லாத விளைவுகள் என்ன செய்யும், ஏற்படுத்தும். அடுத்த ஒரு பகுதி தான் அறிவூட்டல். இந்த நாளை பற்றி அறிவூட்ட இயலாது, தன்னம்பிக்கையை பற்றி அறிவூட்ட முடியாது, பொறுப்பை பற்றி அறிவூட்ட முடியாது, ஆர்வத்தை பற்றி அறிவூட்ட முடியாது, அதே போல பண்பாடை பற்றி அறிவு என்ன செய்யலாது, ஊட்ட முடியாது. எங்களுக்கு சொல்லிக்கலாம், உங்களுக்கு எனக்கு நம்ம அதோட எவ்வளவு முக்கியத்துவம் சொல்லலாம். குழந்தைக்கு வந்து அறிவூட்ட என்னது முடியாது, அது வந்து நம்ம வளர்க்க முடியும் அந்த குழந்தையுடைய. அதுக்கு சொல்லுவாங்க தன்மைய அஷஹ்சியா அப்படின்னு சொல்லி, அதாவது ஒருவருடைய ஆளுமை வளர்ப்பு. விளங்கிட்டா? ஆளுமை வளர்த்தல் அப்படி என்று சொல். ஆளுமை வளர்த்தல்னு இந்த பக்கத்துக்கு ஓடிடக்கூடாது. என்னது, இங்க கொஞ்சம் பேர் ஆளுமை வளர்த்துக்கிறாங்களே இந்த மற்ற துறையில, அந்த ஆளுமை வளர்ப்புக்குள்ள நம்ம அப்படியே கோப்பி பண்ணிடுவோம். விளங்கிட்டா? அதல்ல ஆளுமை வளர்ப்பு. நான் இங்க சொல்றது இஸ்லாம் கூறக்கூடிய, டோட்டலா இஸ்லாம் கூறக்கூடிய ஆளுமை வளர்ப்பு. இந்த பகுதி இல்லாம ஒரு குழந்தைகிட்ட வந்து நம்ம என்ன செய்யலாது, மற்ற விஷயங்களை உருவாக்க முடியாது. அப்ப எனவே இவைகள் எல்லாம் சார்ந்து ஒரு குழந்தை வளர்ந்தால் தான் அது முழுமையாக இஸ்லாமிய ஒரு குழந்தையாக என்ன செய்யப்படும், உருவாக்கும். ஆனா எங்களோட சமுதாயத்தில் அப்படியான பார்வை இல்லை என்பதை நீங்க கடந்த ஸ்பீச்சில் நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன், அது திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிறேன், எங்கெங்கேயாவது லிங்க் ஆகுதுன்னு கொஞ்சம் வழங்கணுமே. அதனால அப்போ அதுல நம்ம சொன்ன இந்த பார்வை டோட்டலாக இல்லை. டோட்டலா இஸ்லாமிய கல்வி அப்படி என்றால் நான் பிழை என்று சொல்ல வரல, இருக்கிறதுல அந்த கொஞ்சத்தையா நம்ம பயன்படுத்துறோம்னு சொல்லலாம். ஆனால் அதல்ல இஸ்லாமிய கல்வி என்பது, அதல்ல இஸ்லாமிய கல்வி என்பது. எனவே இப்ப பாருங்க, ஒரு குழந்தை பிறந்த உடனேயே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பிரார்த்தனை, சரியான தேர்வு, அந்த மனைவியுடைய சப்போர்ட் எப்படி இருக்கணும், ஒரு கணவனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும், இன்றைய கல்வி முறையில் உள்ள பிழைகள் என்ன, இஸ்லாமிய கல்வி முறை என்று கருதப்படக்கூடியவர்கள் எப்படியாவது என்ன செய்யறாங்க பார்க்கிறாங்க, இப்படி என்றெல்லாம் சொல்லிட்டோம். ஒரு குழந்தை பிறந்து நம்ம அந்த குழந்தையை வளர்க்க போறோம்னா மிக பிரதானமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சூழலை பத்தி பேசிட்டோம். எந்த சூழல்? கல்வி சூழல். நம்ம படிப்பிக்க கல்வி மாற்றம் என்றால் மூணு விஷயங்கள் கட்டாயம் இருக்கணும்னு நம்ம சொன்னோம். என்ன? பாட முறைமை, ரெண்டாவது சூழல், அந்த குழந்தை படிக்கின்ற சூழல், அடுத்ததாக என்னது சிலபஸ், கற்பித்தல் முறையும், அடுத்தது சிலபஸும் சூழலும். இதெல்லாம் இஸ்லாமிய மயப்படுத்தப்பட்டிருக்கணும். அதை நம்ம பாடசாலையில் பேசணும். அதெல்லாம் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை வளர்ப்புல மிக மிக முக்கியமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய பிரதானமான விஷயம், எல்லாத்துலேயும் விதை விலக்கு உண்டு, 10 விதத்தை விட்டுருங்க. மிக பிரதானமான விஷயம் என்ன தெரியுமா ஒரு குழந்தை வளர்ப்புல? குதுவா. குதுவான்னு சொன்னால் முன்மாதிரி. அதுக்கு பேர் என்ன? முன்மாதிரி அல்லது உஸ்வா, முன்மாதிரி. அல்லது அந்த உஸ்வாவிடம் இருந்து, அந்த குதுவாவிடம் இருந்து வெளிப்படக்கூடிய தஸ்கியா. குதுவா உஸ்வா என்றால் அந்த குழந்தை யாரால பாதிப்படையும், அந்த குழந்தை யாரால் பாதிப்படையும் என்ற பகுதி. அடுத்தது தஸ்கியா என்று சொன்னால் அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நபர் தூய்மையான பாதிப்பை ஏற்படுத்தினால் அதுக்கு பேர் என்ன? தஸ்கியா. எப்படி முதலாவது அம்சம், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முக்கியமாக முஸ்தலஹாத்துகள், இஸ்திலாஹாத்துகள், டேர்ம்ஸ் சொல்றோமே, அதாவது வழக்குகள், சொல் வழக்குகள் மிக முக்கியம். எல்லாவற்றையும் தலைகீழா மாத்திடும். எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடும்? தலைகீழா மாத்திடும். இஸ்லாமிக் பேங்க் என்று செய்யக்கூடிய எல்லாரும் என்ன செய்வாங்க? முராபஹா, முதாரபா, இஜாரா, ரைட்டா, முஷாரக்கான்னு வாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்ன பேர்கள் ஆயிப்பாங்கன்னு மற்றவங்க நினைச்சிருவாங்க தானே. முபாரபா, சுப்ஹானல்லாஹ், முஷாரக்கா, முராபஹா இன்னும் அரபுல தான் இருக்கி போல, அப்படி எல்லாம் அந்த சஹாபாக்களோட காலத்திலிருந்து செயல்படுறாங்க போல ஒரு ஃபீலிங் என்ன செஞ்சிடும் அவங்களுக்கு வந்து அரபுல சொன்ன இதையே என்ன சொல்லணும்? கூட்டு வியாபாரம், எனது லாபம் அடைகின்ற வியாபாரம், எல்லாம் குஃபுர்ல இருக்கிற போல. என்னது தமிழ்ல சொன்னா அதை வேற மாதிரி நினைச்சிருது, அரபுல சொன்னா இஸ்லாம்னு நினைச்சிருது. அதான் பிசினஸ் ட்ரிக்ஸாவே எப்படி ஆரம்பிச்சுக்கிறாங்க, பேங்க் பேரு அரபுல வச்சிருது, பேங்க் பேரும் அரபுல வச்சா இஸ்லாமா? அரபுல. நான் ஏற்கனவே வழங்கப்படுத்தி கோழி ஹலால் இடத்துக்காக வேண்டி அது அர்த்தம் என்ன இல்லை, இஸ்லாமிய கோழின்னு அர்த்தம் இல்லை. கோழி ஹலாலானதுக்காக வேண்டி அதுக்கு என்னது இஸ்லாமிய கோழி, ஹலாலான கோழி தானே, அதனால இஸ்லாமிய கோழின்னு அர்த்தம் இல்லை. அதே மாதிரி இந்த முராபஹா, முஷாரக்கா, முதாரபா நம்ம பார்த்தோன்னே இஜாரான்னு சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பேர்கள் அரபுல, இப்படி இதெல்லாம் இந்த இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்ல மாட்டாங்களே இந்த அரபுல உள்ள பேர்கள் என்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இதெல்லாம் என்ன, இது டேர்ம்ஸ், அதாவது முஸ்தலஹாத்தால வாருது, நடைமுறைகளால் வருது. இந்த நடைமுறைன்றது மிக முக்கியம். உதாரணமா மெசேஜ் என்ற ஒரு என்னது அந்த அந்த மூவி படம் என்ன ரசூலாவோட வரலாறு எடுத்து காட்டுது. இப்போ அதுல யார் என்ன பார்த்தாலும் என்ன, அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இப்படித்தான் உது எடுத்தார்கள் அப்படின்னு ஒரு காட்சியை பார்த்துட்டான்னு வைங்களேன், இனி என்ன பேசினாலும் அந்த சினிமாவுக்கு தான் என்ன செஞ்சிடும், போயிடும். கெட்டவர்களுக்கு நல்ல அடையாளத்தை கொடுத்த ஒரு இது. இப்போ நம்ம யோசி, நம்ம நாட்டில் ஒரு நடிகன் வந்து உமர்லான வரலாறு எடுக்க போறான்னா ஊர்ல எல்லாரும் கண்டிச்சிருவோம், இவன் எப்படி உமர்ல வரலாறு எடுக்கலாம். ஆனா ஹாலிவுட்ல எடுத்தா சூப்பரான என்ன செஞ்சிருவோம், எடுத்துருவோம். இந்த மாதிரியான இந்த டேர்ம்ஸ் வந்து சரியான முறையில் என்ன செய்யும், மனிதனுடைய சிந்தனையில வந்து எஃபெக்ட் ஆகும். உதாரணமா இந்த இப்ப நம்ம இங்க ஒரு பாக்கு ஒன்று இருக்குதானே, அதுல பேர் சொல்லல, அந்த பாக்குல நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். ஃபிரோன் மூசா என்ன எப்படி தப்பினாருன்றது இது போட்டிருக்கு. அதால இவங்க ஃபன் எடுக்கிறாங்க, அதால ஓடி பார்த்து விளையாடினா அதுக்கப்புறம் அந்த சூரத்தை ஓதி நான் வைங்களேன், இவருக்கு என்ன ஞாபகம் வரும், இந்த பாக்கு தான் என்ன செய்யும் ஞாபகம் வரும். அதுக்கு பிறகு அந்த எஃபெக்ட்டும் போயிடும். எந்த எஃபெக்ட்? மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி காப்பாற்றப்பட்டார் ஃபிரௌன் என்னது, ஏன்னா அதுல ஒருத்தர் ஃபிரௌன் ஒருத்தர் மூசா, அதுல போறவங்க ஏன்னா அப்படி அந்த ஃபீலிங்ல தான் போவாங்க. வேலை நீ முதலா ஓடு, நான் ரெண்டாவது என்ன செய்யறேன் வாரேன்னா அதுக்கு பிறகு அது ஃபன்னா போயிடும். இது மிக முக்கியமான விஷயம். எங்களோட சிந்தனைக்கு எந்த சொல்லுக்கு அடையாளம் கொடுக்கணும்ன்றது. சொற்களுக்கு அடையாளம் எங்க மூளைக்கு தெரியாது. நம்ம கொடுத்துட்டோம்னா மூளை அதை என்ன செஞ்சிடும், அதை எடுத்துரும். அது எடுத்த பின்னால அவருடைய வலு என்ன செய்யும், அதுல தான் நிற்கும். இது பொதுவான ஒரு விஷயம். இது பொதுவான ஒரு விஷயம். காணாத வரைக்கும் சிந்தனையில பவரா இருக்கும். நம்ம ரசூலுல்லாஹ்களை காணல, சொர்க்கத்தை காணல, நரகத்தை காணல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை காணல, பவராகவே என்ன செய்யும் இருந்துட்டு இருக்கு. அந்த பவர் அதுதான். அப்ப எனவே இந்த அமைப்புல நம்ம இருந்துக்கிறோம் என்றைக்குமே. கற்பனை அந்த சொல்லுக்கு இன்னொன்னு கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு. எனவே நம்ம உருவாக்க நினைக்கக்கூடிய வீடுகள்ல குடும்பத்துல எல்லாம் எந்த சொல்லு நம்ம கூடுதலாக அந்த வழக்குகளை கொண்டு வரணும்னா இஸ்லாமிய வழக்குகளை என்ன செய்யணும், கொண்டு வரணும். இப்போ அன்றைய கால மக்கள்கிட்ட அது இருந்துச்சு. முசீபத் என்று பேசுவாங்க, விளங்கிட்டா. அதே போல ராகத் என்று பேசுவாங்க, அதே போல என்னது நஃபுல் என்று பேசுவாங்க. இந்த ஏதாவது ஒன்று பேசினா கூட பாக்கி என்று பேசுவாங்க. அந்த அதாவது சொற்கள் வந்து அரபு நடையா இருந்துச்சு. நம்ம தூய தமிழ்ல பேசுறோம் என்ற பேர்ல என்ன செஞ்சிருவோம், மார்க்க நடைமுறைகளை கூட என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். சில விஷயங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குது. எனவே முஸ்தலஹாத் எந்த சொல்லி நம்ம பயன்படுத்துறோம்ன்றது மிக முக்கியம். இப்ப நம்ம குழந்தைகள்கிட்ட குதுவா உஸ்வா தஸ்கியா நான் சொன்னேன். குதுவா உஸ்வான்னு சொல்றது எந்த நபரை அந்த குழந்தையில செல்வாக்கு செலுத்துவாரோ அவங்க. அந்த தஸ்கியா என்று சொன்னால் நல்ல முறையில ஏற்படுகின்ற செல்வாக்குக்கு பேர் என்ன, தஸ்கியா. விளங்கிட்டா? நல்ல முறையில ஏற்படும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எப்படி சொல்றான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸஹா. கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, அதை தஸ்கியா செய்தவர், அதை சுத்தப்படுத்தியவர் வெற்றி அடைந்து விட்டார். இன்னொன்று அல்லாஹ் தஆலா வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கிஹிம், அவருக்கு வேதத்தையும் ஹிக்மத்தையும் கற்றுக் கொடுப்பார் அந்த நபி. அடுத்து என்ன செய்வார், வயுஸக்கிஹிம், தஸ்கியா செய்வார். தஸ்கியா செய்வார்னு அவரோட இருக்கிறதுனால அந்த தஸ்கியா என்ன செய்யும், ஏற்படும், தூய்மைப்படுத்துவார். அப்ப இந்த பகுதி நம்ம யுஅல்லிமுஹுல் கிதாபேல இருக்கிறோம், தஸ்கியால என்னது இல்லை. எனவே முதல் பகுதி இந்த நான் சொன்ன தன்னம்பிக்கை, பொறுப்பு, ஆர்வம், இந்த பண்பாடு, இவைகள்ல மிக அறிவூட்ட ஒரு பகுதி. இந்த நாலு பகுதி தானே. அதாவது தன்னம்பிக்கை குழந்தைகிட்ட வளர்றதும், பொறுப்புணர்வு வளர்றதும், ஆர்வம் வளர்றதும், பண்பாடுகள் வளர்றதும் மிக முக்கியமாக சார்ந்திருக்கிறது அந்த குழந்தை எதால் எஃபெக்ட் ஆகும்ன்றதை வச்சு.
கல்வியூட்டல் அல்ல. அறிவூட்டல் என்றது பொறவு நம்ம மாத்திக்கிறது. இப்ப இந்த வயசுக்கு வந்த பிறகு இது இருக்கக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு. ஆனா எஃபெக்டை பேசிக்கை ஏற்படுத்துற விஷயம் இருக்குது, முன்மாதிரி என்ற பகுதி, முன்மாதிரி என்ற பகுதி, குதுவா என்ற பகுதி. இதுதான் அந்த குழந்தையில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை என்ன செய்யும், ஏற்படுத்தும். சரி, இப்போ குழந்தையிட மிகப்பெரிய செல்வாக்கை பாடசாலையில நம்ம வந்து பாடசாலைக்கு 5 வயசுல விட்டுருவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன 3 வயசுலேயே கொண்டு வந்து விட்டுருவோம். நம்ம நல்லா என்னது பால் பொட்டலோட கொண்டு வந்து விட்டுருவோம். அந்த ஒரு பகுதி அது உலகத்துல சப்ஜெக்ட். நம்ம ஒரு 5 வயசுல போய் வச்சுக்கணும். சிஸ்டம் நம்ம கடைசி இதுல வந்து ஒரு இஸ்லாமிக் ஸ்கூல் ஒன்று செய்தால் அடுத்த சிலபஸ் எப்படி இருக்கும் என்ற பகுதி நம்ம அடுத்த தொடர்கள்ல வரும். அது ஒரு பகுதி. நம்ம இப்ப வீட்டுடைய சப்ஜெக்டை பேசுறோம். இந்த வீட்டுல 5 வயசு அப்படின்னு நம்ம ஒரு உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம். இந்த 5 வருடங்கள் வரைக்கும் யாருடைய வாழ்க்கை அந்த குழந்தைக்கு தாக்கம் செலுத்த போவது கூடுதலா தந்தை தாய் தான். அல்லது அந்த வீட்டுக்குள்ள யார் ஒரு பாட்டனார் இருந்தா, ஒரு பாட்டி இருந்தா, வேறு சொந்த பந்த கலந்து வீட்டுக்குள்ள யார் இருக்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கை தான் அந்த குழந்தைக்கு என்ன செய்யுது, எஃபெக்ட் ஆக போகுது. அந்த குழந்தை எதை கேட்குது, எதை பார்க்குதுன்னு எஃபெக்ட் ஆகும். இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், ஊடகங்கள் ஒரு அதாவது ஒரு குழந்தையுடைய அதாவது வாழ்க்கையில் இந்த பண்பாடுகளுக்கு, இந்த ஆர்வத்துக்கு, பொறுப்புணர்வுக்கு, இவைகளுக்கு செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஊடகங்கள் என்று நான் பார்த்தோம்னா உலக ரீதியாக நாம் ஈஸியாக என்ன சொல்லலாம், கேட்டல், பார்க்கிறது, பேசுறது, எழுத்து. இதுதான் ஊடகம்னு சொல்லுவோம். ஒருத்தர் கேட்கறது, பேசுறது, பார்க்கிறது, எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து அதாவது என்ன சொல்றது, ஒரு இன்டேக் பண்றது, அதாவது நம்ம இந்த இன்புட் டிவைசஸ் சொல்லுவோம். அதே மாதிரி உள்ளுக்க எடுக்கிற பகுதி என்பதை பொறுத்த வரைக்கும் அது காதாகவும் கண்ணாகவும் இருக்கும். பார்க்கிற காட்சியும் கேட்கிற செய்திகளும். கேட்காதவனுக்கு பேச்சு என்ன செய்யாது, வராது, ஊமையாக ஆயிடுவான். கேட்க இல்லாத கொஞ்ச நாள் என்ன செஞ்சிருவான், ஊமையாகிடுவான். கேட்க கேட்க தான் அவனுக்கு என்ன செய்யும், பேச்சு வரும். அப்போ உள்ளுக்கு எடுக்கிற பகுதி கண்ணும் காதும். எனவே முதலாவது ஒரு குழந்தை வந்து காட்சிக்கு முன்னாலேயே, ஒரு காட்சி என்ற பகுதி அந்த இதுக்கு முன்னாலே கேட்டல் தான் என்ன செய்யும், முதலாவது வரும். அதுக்கு பிறகுதான் நிறம் வளரும் சொல்லுவாங்க. இன்றைக்கு விஞ்ஞான உலகத்திலேயும் வந்து ஆரம்பமாக 3 நிறங்கள் குழந்தைக்கு என்ன செய்யும், அடையாளப்படுத்தும். அதுதான் அடிப்படை நிறங்கள். அதுக்கு பிறகுதான் மற்ற நிறங்களுக்கு என்ன செய்யும், மிக்ஸ் ஆகி அந்த குழந்தை உணர ஆரம்பிக்கும். அப்ப கேட்டல் என்ற குழந்தை கேட்குதா பாக்குதான்றதை நம்ம எப்ப தெரிஞ்சுக்கொள்றோம், ஒரு 2 மாதங்களுக்கு பிறகுதான் என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு முன்னால பண்றதா இந்த ஒரு என்ன குழந்தை கேட்குதுன்னு எப்படி சொல்லுவோம், நம்ம சொல்ல முடியாது. விளங்கிட்டா? என்ன குழந்தை பாக்குது சொல்ல முடியாது. அது குறிப்பிட்டதுக்கு தான் அதுக்காக என்னது போய் நம்ம டெஸ்ட் பண்ணி ரைட்டு கேட்கிற அளவு குழந்தை இருக்குது, கேட்கக்கூடிய வளர்ச்சி எப்படி இருக்குது, கண்ணுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, எப்போ வளருகின்ற பகுதி இருக்குது. குழந்தை கேட்டல் பார்த்தல் இவ்வளவு டீப்பா விளங்கிட்டா குழந்தையை வளர்க்கணும் இல்லைன்னு ஒரு பகுதி நான் சொல்லிட்டே இருக்கேன். சரியா? இது நம்ம அடிப்படைகளை நம்ம ஆழமா விளங்கி கொள்ளணும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற விஷயம். கேட்டல் பார்த்தல் மூலம் ஒரு குழந்தை என்ன செய்யும், உள்வாங்க ஆரம்பிக்கும்.
உள்வாங்க ஆரம்பிக்கும். இப்போ முதல் விஷயம், கேட்டல் பார்த்தல் மூலம் தான் குழந்தை உள்வாக ஆரம்பிக்கும் என்றால் நம்முடைய குழந்தை வளர்ச்சி எங்கிருந்து ஒரு முஸ்லீமுடைய இதில் இருக்கணும்? பிறந்த பிறகுதான். அதுவும் நான் நேரத்தோட சொல்லிட்டேன். என்ன, வயிற்றுக்குள்ள இருக்கக்குள்ள என்ன செய்யக்கூடாது, டீச்சிங் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற பகுதி அதெல்லாம் அடிப்படை அற்றதுன்னு சொல்றேன். அதுக்கு குர்ஆன் வசனம் நம்ம சொன்னோம், அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, உங்கள் தாயுடைய வயிற்றுகளிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களை வெளியாக்கினான், நீங்கள் எதுவும் அறியாதவர்களாக. லா தஅலமூன ஷைஅன் விளங்கிட்டா? எந்த ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. நீங்க என்னதான் இருந்து அந்த வயிற்றிலிருந்து பேசிக்கின்ற தபர்ருக் பரக்கத்துக்காக நம்ம குர்ஆன் ஓதி இருக்கலாம்னு ஒரு நல்ல குழந்தையா பிறக்கணும் அப்படி, அது வேறு. அது அந்த குழந்தை ஹாஃபிலா பிறக்கிறதுக்கான ஆதாரம் என்னது இல்லை அப்படின்ற பகுதிகளை நம்ம சொல்லிட்டோம். அவ வந்த பின்னால், அந்த குழந்தை வந்த பின்னால நம்ம அந்த குழந்தை பார்க்கிற காட்சிகள், கேட்கிற விஷயங்கள்னு ஒரு பகுதி இருக்குது. இதுல எந்த அளவுக்கு நம்ம பேணுதலாக நடக்க முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம பேணுதலாக நடக்க முடியுமோ, அந்த குழந்தைக்கு ஒரு வயது ஒன்று இருக்குது. உணர்ற வயது, பார்க்கிற வயது. சின்னு தமையும் சின்னுல் புலூகன்னு சொல்லுவாங்க அரபுல. தமையுசண்டா பிரிச்சறிகிற வயசு, புலூகண்டா பருவ வயது. தமையுச பிரிச்சறிகிற வயசு அந்த குழந்தைக்கு என்ன செஞ்சிடும், 2, 1.5, 3 இப்படியெல்லாம் ஆரம்பிச்சிடும். சரியா? அதை விளங்கக்கூடிய வயசு. இது என்ன இது என்ன அது வளரும். 4 வயசுக்கு உண்டாக 5 வயசுக்கு உண்டாக வளரும். ஆனா அதுக்காக பருவ வயசு அடைஞ்சுன்னு அர்த்தம் இல்லை. இது என்ன இது என்னன்னு கொஞ்சம் பிரிச்சறிகிற வயசாகி அதுக்கு முன்னாலையும் அந்த பிள்ளைக்கு பிரித்தறிய தெரியாத அர்த்தம் அல்ல. உள்வாங்க ஆரம்பிக்கும் அவைகளை வந்து அந்த குழந்தை என்ன செய்யும், உள்வாங்க ஆரம்பிக்கும். இப்போ உள்வாங்க ஆரம்பிக்கும் என்ற பகுதியை நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த உள்ள மனிதனுடைய உள்ளத்துல நல்லவைகளும் கெட்டவைகளும் இல்லை என்ற அர்த்தம் அல்ல. இதுக்கு எம்டியா மனுஷன் பிறக்கிறான்னு அர்த்தம் அல்ல. ஆனா அப்படித்தான் இன்றைக்கு விஞ்ஞானம் விளங்கப்படுத்த பார்க்குது. விஞ்ஞானம் என்ன விளங்கப்படுத்த பார்க்குன்னா, காட்டுல வளர்ற மனுஷன் மிருகமா வளருவாண்டும், விளங்கிட்டா? காட்டுல வளர்ற மனுஷன் மிருகமா வளருவாண்டும் எங்கேயாவது, அதாவது இப்படிதான் விஞ்ஞானம் வழங்கப்படுத்த பார்க்குது. அப்படி அர்த்தம் அல்ல. நல்லவைகளும் கெட்டவைகளும் ஊட்டப்பட்ட நிலையில் தான் மனிதன் அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. அல்ஹமஹா, அந்த நஃப்ஸுக்கு அல்லாஹ் தஆலா இல்ஹாம் பண்ணி இருக்கிறான், ஊட்டி இருக்கிறான். அவனுடைய கெடுதியையும் ஊட்டி இருக்கிறான். ஃபுஜூரஹா அவனுடைய அதாவது அந்த அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வா, கெடுதியை ஊட்டி இருக்கிறான். அவனுடைய இறைச்சத்தையும் இறைவன் என்ன செய்திருக்கிறான், இல்ஹாம் பண்ணி இருக்கிறான். இல்ஹாம் என்ற உள்ளத்துல ஏற்கனவே ஏற்படுத்தி இருக்கிறான். அப்ப அந்த உள்ளம் ரெண்டும் ஊட்டப்பட்ட இடத்துல தான் உள்ளம் ரெடியா இருக்குது. நீங்க ஒரு இடத்துல இல்லாம ஒரு குழந்தையை தனியா வளர்த்தாலும் அவனுக்கு நல்லது கெட்டது தெரியக்கூடிய மனநிலையில தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். இது கெட்டதுன்னு அவனுக்கு விளங்கும். திருட்டு என்ற விஷயம் கெட்டது அப்படின்னு படிச்சு கொடுத்து உணர்ற நிலைமையில மனிதன் இல்லை. திருட்டு பிள்ளை என்றதை மனுஷன் என்ன செய்வான், உணர்ந்துருவான். திருட்டு பிள்ளை என்றதை மனிதன் உணர்ந்துருவான். கண்டிச்சா தான் இல்லை. இப்போ ஒரு புள்ள திருடுது, ஒரு பொருளை எடுக்குது, அப்ப நம்ம கண்டிக்கணும்னு சொல்றோம். அதை கண்டிக்கணும்னு சொல்றோம் எதுக்காக வேண்டி தெரியுமா? அப்பதான் அவனுக்கு அது திருட்டு என்று தெரியும் என்பதற்காக இல்லை, இதை பழக்கமா அவன் ஏற்படுத்திடக்கூடாது என்பதற்காகவே தவிர திருட்டு என்பது அப்பதான் அவனுக்கு என்ன செய்யும் தெரியும் என்பதில். திருட்டு என்றால் தெரிஞ்சிடும். திருட்டு என்றது அடிப்படையில் அவனோட உணர்வுல என்ன செஞ்சிடும், தெரிந்துவிடும். மார்க்கம் வந்துதான் அது கெட்டது என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை புரிஞ்சுக்கிறோம். இயல்புலையே எது கெட்டது எது நல்லதுன்னு மனிதர்கள் உணரக்கூடிய அத்தனை தன்மை மனசுல என்ன செய்யும் இருக்கும். அதை வளர்த்துடுறது, அதை தட்டி விடுறது, கட்டுப்படுத்துறது, இதுதான் நம்மளோட வேலை. அதனால அல்லாஹ் சொல்ற கது அஃப்லஹமன் ஜக்காஹ, அதை தஸ்கியா பண்ணவர் வெற்றி பெறுவார். கது ஹாபமன் தஸ்ஸாஹ, அதை வந்து பாவங்கள்ல என்னது அதாவது அந்த ஹராபாக்கி கொண்டவர், அழித்து அந்த மூழ்கடித்து கொண்டவர் என்ன செஞ்சிருவார், நாசமாகி விடுவார். இது அடிப்படை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். அந்த குழந்தை இடத்துல காபிலியத்துல் கபூல், நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையும் கெட்டதை ரத்து, காபிலியத்துல் ரத், அதை மறுக்கக்கூடிய தன்மை அந்த குழந்தை என்ன செய்யுது இருக்கு. அதெல்லாம் உணர்ந்துதான் ஒரு குழந்தை வந்து நீங்க ஒன்றுமே சொல்லாம வளர்த்தாலும் கோவப்படுற தன்மை தனியாக இருக்கும். அதை வந்து கோவப்படுத்தினா கோவப்படும், சிரிக்கும், நல்லது கெட்டது தெரியும், இது உடைக்கக்கூடாது, இது உடைக்க, அந்த பகுதி எல்லாம் அந்த குழந்தைக்கு என்ன செய்யும் தெரியும். நம்ம வளர்க்கிறதும் அதை வீழ்த்துறதும் கட்டுப்படுத்துறதும் தான் எங்களோட வேலை. ஒன்றுமே இல்லாத எம்டியான உண்டாக பிறக்கிறது என்ன செய்யக்கூடாது, நம்ம நினைக்க கூடாது. இது புரிஞ்சுதா? இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை.